Hi friends, welcome to Santhosh Vlog. இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் தோட்டத்தில் இருக்கேங்க. இங்கே பாருங்கள், இதான் வந்து டார்க்கு கத்திரிப்பூ கலர் செடி. இங்கே பாருங்க, பூ நல்லா வச்சுருக்கு பாருங்கள். ஏற்கனவே உங்களுக்கு ஷார்ட் வீடியோலையும் இதை போட்டிருப்பேன், இதை பற்றி பேசியிருப்பேன். இங்கே பாருங்கள், இப்போ தான் ஓரளவுக்கு பூ வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இதுலேயும் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் பூ வர பாருங்கள், வர வேண்டி பாருங்கள், மொக்கு ஸ்டார்டிங் ஆகுது. நம்ம இது பூவெலாம் பாருங்கள், வெடிக்கிற பாருங்கள், வெடிச்சிருச்சு பாருங்கள். நம்ம அதை அறுவடை செய்ய போகிறோம் இப்போது. அதை நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாருங்கள், அது வரைக்கும் நம்ம அறுத்துட்டு வந்தாச்சு. பூவு வேறு ஒன்று கூட தெரியாது பாருங்கள், வெறும் மொக்கு மட்டும் தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இதுதாங்க. இது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. புன்னகையோடு அப்படியே சிரிச்சிட்டு இருக்கு பாருங்கள் அந்த பூவு. இன்னும் மதிய நேரத்தில் கொஞ்சம் அப்படியே வாடிடும். ஏன்னா வச்சுக்கோங்க, அது அப்போ வந்து அதுக்கு சோகம், அது வந்து ஃபீலிங் ஆயிரும் மதியத்துக்கு மேலே. இப்போ பாருங்கள், காலை நேரத்தில் அப்படி சொல்கிறது, புன்னகையோடு அப்படியே சந்தோஷமாக இருக்குது. அந்த பூ பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இது நிறையா யூஸுக்கெலாம் இது பயன்படுதுங்க. என்னென்னு வச்சுக்கோங்க, நிறையா கோயிலுக்கு, அப்புறமேட்டுக்கு நிறையா செண்டு, பர்ஃப்யூமுக்கு, அப்புறம் அந்த பத்தி குச்சி, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த டார்க் கத்திரிப்பூ செடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படி சொல்கிறது, இந்த டார்க் இந்த செடி மேபின்னு வந்து ரொம்ப யாரும் இந்த இதில் வைக்கல, ரொம்ப கிடைக்கிறது, ரொம்ப டிமாண்டு, ரொம்ப ரேரு. அதாவது அப்படியே கிடைச்சாலேயும் வந்து நமக்கு வந்து இந்த அளவுக்கு டார்க்கு கத்திரிப்பூ கலர் செடி வந்து கிடைக்காது. அதாவது டார்க்கு கத்திரிப்பூ கலருக்கு வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அது லைட்டு கிடைக்கும். அது பெரும்பாலும் வந்து எந்த யூஸும் கிடையாது. அது வந்து பெரும்பாலும் பாருங்கள், நம்ம எந்த யூஸும் கிடையாது. பாருங்கள் பாருங்கள், இதெல்லாம் நம்ம அறுவடை செய்ய போகிறோம்ப்பா. இங்கே பாருங்கள், அந்த பக்கத்து சரவம் பாருங்கள், அதுலேயும் இருக்குது பூ மலர்ந்துருக்கு பாருங்கள். பாருங்கள், இதில் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்று அப்படியே பாருங்கள், சூரியகாந்தி எப்படி தன்னோட சூரிய வெளிச்சத்துக்காக அப்படியே காத்திருக்குதோ அந்த மாதிரி இந்த பூவும் அப்படியே அழகாக புன்னகையோட அந்த சூரியன் வருகைக்காக அப்படியே காத்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், பார்த்தா நல்லா தெரியும் உங்களுக்கு. அங்கே பாருங்கள், அந்த ஒத்த பூ பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். எல்லா பூவும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது அந்த டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா சூரியன் ஒதுக்கிற ஸ்டேஜில் தான் அப்படியே சூரியன் எப்படி சொல்கிறது, கரெக்டாக எப்படா சூரியன் வரும், எப்படா அப்படியே நம்ம புன்னகையோட இருப்போன்ற அந்த ஆவலோட அப்படியே அந்த காற்று இருக்குது அந்த பூவுங்கெல்லாம். இங்கே பாருங்க, ஒவ்வொரு பூவும் டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதாங்க நம்ம அறுவடை செய்ய போகிறோம். இதுக்கு நம்ம பாதி அறுத்துட்டு வந்தாச்சு. இது மார்க்கெட் நம்ம கொண்டு போகிறோம். அதை வந்து நம்ம பெருசாக நாங்கள் வந்து குறு வியாபாரி அப்படின்னு சொல்கிற அந்த இது நாங்கள் போடுவோங்க. அந்த வியாபாரிகிட்டேருந்து இந்த மாதிரி சொல்கிறது சென்னை, மெட்ராஸு, திருச்சி அந்த மாதிரி வியாபாரிகளுக்கு அவங்க கொடுத்துருவாங்க. அதாவது எங்ககிட்டேருந்து வாங்கி இப்போ இந்த பூ குறைஞ்சபட்சம் ஒரு 90, 80, 100 ரூபா, அதாவது இங்கே 100 ரூபா, அங்கே மேக்ஸிமம் வந்து ஒரு 170 ரூபா விற்கணும்னு வச்சுக்கோங்க. எங்ககிட்ட வந்து 110 ரூபா வாங்குவாங்க. அதில் பாதி கமிஷன் இவங்க வந்து சாப்பிட்ருவாங்க குறு வியாபாரி. அதில் கொண்டு போகிற வியாபாரி அங்கே வந்து உங்களுக்கு எவ்வளோ கமிஷன் வச்சு இப்போ விற்குவாங்களோ இல்லை நம்மளுக்கு தெரியாது. ஆனால் பட்டு மறக்காமல் இந்த பூ நீங்கள் வாங்கியிருக்கலாம். டார்க் கத்திரிப்பூ செடி பூ வாங்கியிருக்கலாம். பூ நீங்கள் எவ்வளோ கிலோ ரேட்டுன்னு நீங்கள் உங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சூரியன் வருகைக்காக அப்படி காத்திருக்கு. இந்த பூவெல்லாம் பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு நான் நிறையா வீடியோவில் நிறையா இதை பற்றி பேசியிருப்பேன். நிறையா சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த மாதிரி எனக்கு சப்போர்ட்டும் இந்த மாதிரி ஆதரவு வந்தால் தான் என்னுடைய ஊக்கத்துவம். இங்கே பாருங்கள், நல்லா இருக்குல்ல, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அதாவது நம்ம எவ்வளோ இது வந்து ஒரு புள்ள மாதிரி தான் நம்ம சின்ன வயசுலேருந்து வளர்த்து அதை ஆளாக்கி கடைசியில் பாருங்கள் இந்த ஸ்டேஜில் வர வரைக்கும் ஒரு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷம் பாருங்கள். நம்மளால் ஒரு இவ்வளோ ஒரு செடியை கொண்டு வந்துட்டோம், இவ்வளோ ஒரு இந்த அளவுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோங்கிறதுல ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி, அவ்வளோ திருப்தி. ஏன்னா ஒரு விவசாயத்துக்கு இதோட பெருமை எதுவும் கிடையாது. இங்கே பாருங்க, இப்போ நம்ம வந்து அறுவடை செஞ்சுருக்கோம் பாருங்கள். பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏன்னா நானே கேமராமேனு. இது வந்து நம்மளே வந்து அறுக்கிறது நம்ம காமிக்க முடியாது. இது எதுக்கு நம்ம இவ்வளோ காம்பு விட்ருக்கணுங்களா, மாலை கட்டுறதுக்கு இல்லை சில யூஸுக்கெல்லாம் நமக்கு அந்த இவ்வளோ நீட்டு காம்பு விட்டு கட் பண்ணணும். இதுதான் பாருங்கள் கத்தி பாருங்கள், இந்த கத்தியில் தான் நம்ம அறுக்கணும். ஏன்னா வச்சுக்கோ நம்ம கையிலையும் கட் பண்ணலாம், ஆனால் பட்டு என்னென்னா வச்சுக்கோங்களேன் ரொம்ப நேரம் கட் பண்ண முடியாது. இந்த நகைக்கண் வந்து வலி எடுத்துக்கும். அதனால் நம்ம வந்து கத்தி நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். இங்கே பாருங்கள், நான் இதுக்கு முன்னாடி பேசியிருப்பேன் இல்லைங்களா, சூரியன் வருகைக்காக அந்த பூ காத்திருக்குன்ட்டு சூரியன் வந்து விட்டது. அதை நம்ம லைவில் பார்க்கலாம். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் முதல்ல சொல்கிறது உதிக்கிற ஸ்டேஜ் இது ஸ்டேஜ் ஆயிடுச்சு. அவங்க பாருங்க எப்படி பார்க்குறதுக்கே நல்லா இருக்குல்ல, வேற லெவலாக இருக்குது. அதுக்காக தான் அந்த பூவுக்குள்ளே வெயிட்டிங் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. பாருங்கள், இந்த பூ நம்ம அறுவடை செய்யணுப்போ அறுத்துட்டு போகணும். ஏன்னா மார்க்கெட் டைம் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு 8 மணிக்கு 9 மணிக்குள்ளே கொண்டு போனால் தான் நம்மளுக்கு ஏதோ ஒரு லாபம் கிடைக்கும். அதனால் நம்ம மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலாம். இது மறக்காமல் நான் எவ்வளோ அமௌண்ட்டுன்ட்டு நான் உங்களுக்கு பில்லு எவ்வளோ அமௌண்ட் போடுறாங்கன்ட்டு அதில் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கத்திரிப்பூ கலர் வந்து மார்க்கெட்டில் போட்டாச்சு. ஏன்னா அது வந்து அதுக்கு பில்லு கொடுக்கல. இது நம்ம ஏற்கனவே வந்து ஒயிட் பூ போட்டிருந்தோம், அதுக்கான பில்லு அவங்க அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க. பாருங்கள், கையில் பாருங்கள் 300 இருக்குது. அது வந்து இன்றைக்கி ரேட்டு வந்து கத்திரிப்பூ கலர் வந்து எங்கள் சொல்கிறது பூசேரிப்பேட்டை பூ மார்க்கெட்டில் வந்து 150 ரூபா. உங்கள் ஊரில் மார்க்கெட் இருக்கும், அங்கே என்ன விலைன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாத்துக்கும்.